என்ன ஊத்த பல்லா, பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னு யாராவது?
பொறு பொறு, ஏன் அவசரப்படுத, பொறுமையா இரு. இந்த இந்த துணியை மோந்து பாரு.
என்ன இது கறி துணியா?
இல்ல, நீ மோந்து பாரு, நல்ல மணக்கு.
நான் எதுக்கு மணக்கிற துணியை மோந்து பார்க்கணும்? பத்தாயிரம் ரூபாய் கூடையில நான் போய் பிச்சையாவது எடுப்பதுக்கு நீ யாராவது? பஞ்சாயத்துக்கு போகணும்.
சரி, இந்த துணியை வச்சு மூஞ்சில கெட்டிக்கோ, வெயில் அடிக்கி.
ஃபீல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்ல வேகமா இருக்கு பாரு, மழை வரப்போகுது.
சரி, உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடையாது, நீ போ. ஒரு துணியை கூட மூஞ்சில வைக்க மாட்டுக்கா.
உனக்கு என்ன இப்ப அந்த துணியை மோந்து பார்க்கணும், கூடு.
அப்படிதான் அப்படிதான்.
என்ன மானா?
அப்படி இவ்வளவு மயங்கி இந்த குந்தாணியை தூக்கி வண்டியில வைக்கணுமே. வா வா வா.
தம்பி உங்க அக்காக்கு என்னாச்சுப்பா?
அக்கா என்ன ரொம்ப வருஷம் பார்த்த சந்தோஷத்துல மயங்கிட்டா.
அப்படியா? இரு தண்ணி தெளிப்போம்.
வேண்டாம் வேண்டாம், நான் அக்காவை டீ கடைக்கு கூட்டு போய் மூஞ்சில டீ தொளிச்சு கூட்டு வரேன்.
டீய மூஞ்சில தெளிப்பாங்களா? புதுசா இருக்கு.
பின்னுக்கு இருக்கிற பொம்பளை யாருன்னு தெரியலையே. சரி, இவ்வளவு தூக்கிட்டு ஓடிடுவோம். நம்ம இனி இந்த ஊர் பக்கம் வர போறதில்ல.
என்ன போன தள்ளி தூக்கிட்டு போற மாதிரி போறான். சரி நமக்கு என்ன வந்திருக்கு?
சீக்கிரம் இவளை கொண்டு போய் வித்துறணும். மயக்கம் தெளியதுக்கு முந்தி நம்ம ஃப்ராடு டாக்டர்கிட்ட கொடுத்துடணும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். கடைசியா ஒருத்தியே கடத்தும் போது மாட்டினது சைனா மூஞ்சி மாதிரி இருப்பா ஒருத்தி. அவ்வளோதான் கடைசியா ஆஹ், கடத்த பார்த்தேன், மாட்டிக்கிட்டேன். யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். நல்ல ஒரு மழை அடிச்சுதுன்னா மனுஷங்க யாரும் வெளியே வர மாட்டாவோ, வீட்டுக்குள்ளதான் கிடப்பாவோ. ஈஸியா இவளை கொண்டு போய் வித்துடலாம். சீ, இவெல்லாம் ஒரு பெண்ணா? எவனுடையோ தோளில் சாய்ந்து கொண்டு போகிறாள். சீ, என் பணத்துக்காக தான் என்னை திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள். இது அவள் முன்னாள் காதலன் என நினைக்கிறேன். இந்த கருமாந்த காட்சியை பார்க்கறதுக்காக என் கண்ணை கருக்கி கொள்ள வேண்டும். எப்படியோ நல்ல இருட்டிட்டு பின்ன எவ்வளோ நேரமா இந்த குந்தானியை பின்னாடி வச்சு கூட்டு வந்திருக்கேன். சீக்கிரம் குடோன்ல போட்டு அடைக்கணும் இவளை. என்ன காணோம், இவளே இவ்வளோ கணம் இருக்கா? அப்ப இவ கிட்ட நீ இதயம்லாம் எவ்வளோ கணமா இருக்கும். சீக்கிரம் கெட்டி போடணும். ஆள் பார்த்தா ரொம்ப அடங்கா மாதிரி தான் தெரியுது. நல்ல அருமையான இடம். கத்துனாலும் கேட்காது, முக்குனாலும் கேட்காது. கடா இங்கேயே. அமெரிக்கால ஒரு க கிட்னி கேட்டாவோ, அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கால ஒரு ஹார்ட் கேட்டாவோ, லண்டன்ல லிவர் கேட்டாவோ, நாடு நாடா போய் வாழ போறா.
ஏட்டி என்ன எங்க போய் புதையல் எடுத்துட்டு வர?
புதையல் யார் எடுத்தா?
விழுந்து எந்திரிச்சு வந்துட்டு இருக்க.
இந்த நெட்டவெளி கூறுகட்டவ சைக்கிள நாலு வரையும் கூட்டி வச்சுட்டு போனா எல்லாரையும் ஒரு ஒரு இடத்துல பறக்க விட்டா.
நீ எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டியேட்டி.
வரலன்னா கோவப்படுதா வருத்தப்படுதா என்னங்க செய்ய?
ஏம்மா நாலு பேர் எப்படிம்மா சைக்கிள்ல போனீங்க?
இளிச்சக்கவைய மடியில வச்சுக்கிட்டேன், முன்னாடி கீதா உட்காந்துக்கிட்டா, சைக்கிள நெட்டவள்ளி ஓட்டினா.
அது ஒரு ஏர் இல்லாத சைக்கிள் எல்லாம் வச்சுக்கிட்டு அலைவான் பாபு. அந்த சைக்கிளை தான் இவ கூட்டு வந்திருப்பா உங்களை. அறிவாயே இல்லை கிடையாது, உங்க யாருக்குமே அறிவு கிடையாது.
சரி விடுங்க, லேசாதான் அடிபட்டிருக்கு. சே நேரம் ஆயிட்ட.
பிள்ளைகளும் எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கோ தெரியுமா? நானே தோசை சுட்டு பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். போ, நீ இந்த ரெண்டு தோசையை வாயில போட்டு போய் உறங்கு.
மகராசனா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. சரிங்க, நான் போய் சாப்பிட்டு படுக்க. மேல்கால்லாம் ஒரே வலி. வெண்ணி வச்சு உடம்பு கழுவிட்டு வரேன். இவன் வெண்ணி வச்சு உடம்பு கழுவுற அளவுக்கு அம்மா சவதியில உருண்டிருக்க. எப்போ ஆமா தூர ஏதாவது கேட்டடப்பாளுவோ.
பாவம் அம்மா.
இவளுக்கு அஞ்சு வயசு பிள்ளைக்கு உண்டான அறிவு தான் இருக்கும் போலுக்கு.
எட்டி ஃபோனை எனக்கு கொஞ்சம் காட்டேன்.
தூர போ, அடுத்த வருஷம் உனக்கு புது ஃபோன் வாங்கி தருவாங்க.
அப்படிலாம் சொல்லி வாங்கி கொடுக்கலையே. ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ஃபோன் தான் வாங்கி கொடுத்துருக்கு. ஏன்டி இப்படி மறைச்சு மறைச்சு பார்க்க? எதுவும் தப்பு பண்ணுதியா?
உன் வாயை கழுவுப்ப.
எம்மா இவன் எனக்கு ஃபோனை காட்டே மாட்டேக்காம்மா.
இப்ப லைட் அமத்த போறேன், போனையும் அமர்த்தி போடு. பாடு, காலையில பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு போகணும். எப்ப கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா போன் பார்க்க விட மாட்டேக்காவோ. எட்டி சின்னவள தூங்கு, இரு லைட் அமத்துறேன். இந்த மனுஷன் மேல கட்டில படுத்திருக்காரோ, செத்த குறுக்க சாக்கலாம்னு நினைச்சேனே. ரெண்டு பேரும் குண்டு ஆளுவோ, இடம் பத்தாத. நல்ல நிலா வெளிச்சம் சூப்பரா அடிக்க அருமையா இருக்கு. சரி, இந்த பிள்ளைகள் கிட்ட படுக்காண்டிதான். கீழே விழுந்ததுல மூஞ்சி ரோட்டுல நல்லா ரோசிட்டு ஒரே காந்தல் எடுக்கு காந்தல்.
உறக்கமே வரமாட்டுக்கு. யார் வீட்டுக்காவது போவோம், போய் கலாட்டா பண்ணுவோம். எல்லாரும் கதவை சாத்திட்டுலாம் தூங்குவாவோ? ஆ, ஜன்னல் கதவை திறந்துருக்கும், அது வழியா போயிடுவோம். ஜன்னலை துற, காத்து வரட்டும். ஐ, எல்லாரும் அழகா உறங்குதாவோ. நானும் இவங்க வீட்டில் போய் உறங்க போறேன். மாயோனே செல்ல மாயோனே, மாயம் செஞ்சு மாலை மயக்கும் மாமா தூங்குறாரே, எங்க மாமா தூங்குறாரே. ஐ, இந்த பிள்ளை மண்டையை மிதிக்கிறதுக்கு நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு பரட்டை. இன்னைக்கு நாமல் செய்ய போவது மாமாவுக்கு மொட்டை அடிப்பது. முதல்ல அதுக்கு என்ன செய்யணும்? பாத்ரூம்ல போய் மொட்டை அடிக்கிற கத்தியை எடுத்துட்டு வரணும்.
பங்கூசு.
பங்கூசு மங்கூசு நான் தான். இந்த மாமாவுக்கு மீசையையும் மண்டை முடியையும் எடுத்து விட்டால் ஹிந்தி நடிகர் சல்மான் கான் மாதிரியே இருப்பார். இப்போ ஒரு சின்ன கற்பனை, மாமா எப்படி இருப்பாருன்னு யோசிச்சு பார்ப்போம். ஆ, நல்லா அழகா தான் இருக்காரு மொட்டை மண்டையில. முதல்ல போய் கத்தி எடுத்துட்டு வருவோம்.
எம்மா.
எம்மாவா எம்மா, வீட்டுக்கு ஆள் வந்தது கூட தெரியாம தூங்குது அளவா. ஒரு காப்பி தண்ணி கேட்ட அளவுல வேணுமான்னு. என்ன மாமா அதுக்குள்ள திரும்பி படுத்துட்டாரு? இந்த வாரேன் வாரேன், திரும்பி படுங்க மாமாவை. மண்டையை திருப்பி வைக்கவும், கையை இறக்கவும், இல்லைன்னா பிளேடு வெட்டிரும். ஓம் வெங்கடாச்சலபதி, ஓம் பழனி ஆண்டவரே, ஓம் திருச்செந்தூர் முருகா.
தண்ணி தாவமா எடுக்க லைட்டை போடுவோம்.
யாத்தே ராணி, ஏ ராணி,
குட் மார்னிங்.
ஏ உள்ள என்ன செய்த?
மாமா வர சொன்னாரு மொட்டை போடுறதுக்கு.
ஏ பியாதியில போறவ ஜன்னல் வழியா குதிச்சிருக்கா. ஏ புருஷனுக்கு மொட்டை கிட்டே போட்டு விட்டுறாதடி. ஏங்க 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 எந்திரிங்க, ஏங்க எந்திரிங்க.
என்ன கத்திட்டு அடக்கா?
ஏங்க எந்திரிங்க.
என்ன டீ?
இவன் மனுஷன் பக்கத்துல பாரு.
எம்மா இவ என்ன ஏன் மெத்தையில வந்து கிடக்கா?
மாமோய், நீங்க தானே மொட்டை போட வர சொன்னீங்க.
யாத்தை பொய் சொல்லுதாட்டி, நான் அப்படி சொல்லவே இல்லை.
தெரியும், அந்த மெண்டல் தான் ஏறி குதிச்சு வந்திருக்கும். ஏய் ராணி வெளியே போட்டி.
ஏய் மரியாதை மரியாதை.
ராணி மரியாதை வெளியே போயிருமா, கம்பெடுத்து அடிச்சிருவேன்.
போய் தொலைகிற. நூறுரூவா மொட்டையை ஃப்ரீயா போட விட பார்த்தா விட மாட்டுக்காளுவோம். ஜும்பா ஜம்பா ஜம்பா பாய்.
யாத்தே சன்னல் வழியெல்லாம் வந்திருக்காங்க. நல்ல மனுஷன் உறங்குதாரு. மடியில மண்டை தூக்கி வச்சிருக்கா, அது கூட தெரியாம உறங்கிட்டு இருக்காரு.
ஏட்டி அசதியில தூங்கணுன்ட்டு எனக்கு என்னட்டி தெரியும்?
அஞ்சு நிமிஷம் பிந்தி இருந்தா நீங்க மொட்டையா இருப்பீங்க நேரம். எப்ப பார்க்க சகிச்சிருக்காது.
இவ ஓவரா பேசுவா. சன்னல் அட.
குளிர்காலமா இருக்கு, ஏசி வேண்டாம், ஜன்னலை திறந்து வச்சா இப்படி உள்ள வாராளே.
நல்ல வேலையம்மா அண்டை தப்பிச்சதுப்பா.
தம்பி என்ன சொன்னார்ப்பா?
என்ன ஓய், அவரு இன்னைக்கு சனிக்கிழமை போங்கோ மண்டே வாங்கோன்னு சொல்றாரு.
ரொம்ப நாள் இழுத்தடிப்பார் போல தெரியுதே.
எனக்கு என்னமோ இது நடக்கிற மாதிரி தோணலை நோய்.
தம்பி, நான் அவர் கூட்ட கொஞ்சம் பேச முடியுமாப்பா?
இல்லை நோய், அவர் சொல்லிட்டு போயிட்டாரோ, இனி பேச மாட்டாரோ. இனி நம்ம மண்டே காலையிலே வந்து வெயிட் பண்ணணும்.
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களா? நான் பார்க்காமலே பேசிட்டு இருக்கேனே, அவங்கள காட்டுவாங்களா?
ஆ நான் போய் கேட்டு வரேண்ணே.
எத்தனை நாள் ஆகும்னு தெரியலையே. ஏன் வேலை விஷயமா வந்தேன், அந்த வேலை நடக்காது போல தெரியுதே.
என் நோய் நம்மள திங்கக்கிழமை வர சொல்லிட்டாங்கோ.
திங்கக்கிழமை அவங்கள பார்க்க விடுவாங்களா?
ஊடுதேன்னு தான் சொல்லியிருக்காரு.
சரி தம்பி, அப்ப நான் ஹோட்டலுக்கு போறேன்.
சரி நோய்.